இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். வடக்கு கிழக்கில் இன்று ஹர்த்தால், ஆதரவு எதிர்ப்பு நிலையில் மக்கள். தமிழரசு கட்சிக்குள்ளும் குழப்பம், ஆதரிக்க தமிழ் தேசிய கட்சிகள் பின்னடிப்பு. பல்கலை மாணவர் ஒன்றியமும் ஆதரவில்லை, வணிகர் கழகங்களும் ஆதரவு வழங்க மறுப்பு. போக்குவரத்து சேவை பாதிக்கப்படாது, பாடசாலைகளும் வழமை போல் இயங்கும். வடக்கு கிழக்கில் இன்றைய தினம் கர்த்தாலுக்கு அழைப்பு தமிழரசு கட்சியினால் விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் கர்த்தாலுக்கு பெரும்பான்மையினர் ஆதரவு வழங்கவில்லை. மாறாக கர்த்தால் குறித்து தமிழரசு கட்சிகளுக்குள்ளும் குழப்பமே உள்ளது. அந்த கட்சியின் பிரித்தானியா கிளை கர்த்தாலுக்கு பகிரங்கமாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது காலையில் மட்டுமே கர்த்தால் நடக்கும் சுமந்திரன் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் இன்றைய தினம் திட்டமிட்டபடி கர்த்தால் முன்னெடுக்கப்படும். எனினும் பலருடைய நன்மை கருதி காலையில் மாத்திரம் கர்த்தால் நடைபெறும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சின் 139 வாகனங்களை காணவில்லை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஓமந்தையில் கோர விபத்து, பெண் உட்பட இருவர் மரணம், 13 பேர் காயம், மூவருடைய நிலை கவலைக்கிடம். பொலிரோ ரக வாகனத்தை பாரவூர்தி மோதியதில் பெண்ணொருவர் உட்பட இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். 13 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதில் சிறுவன் ஒருவன் உட்பட மூவருடைய நிலை கவலைக்கிடமாக உள்ளது என்று தெரிய வருகின்றது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்ற எதிர்பார்த்துள்ளோம், அமைச்சர் பிமல் ரத்நாயக் என்கிறதான ஒரு செய்தி. ஊடகவியலாளரிடம் 7 மணி நேரம் விசாரணை. ஊடகவியலாளர் க. குமணன் நேற்றைய தினம் சுமார் 7 மணி நேரம் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது. நல்லூரில் வாழ்வெட்டு, ஐவருக்கு விளக்கமறியல். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் படைகளை குறைக்கும் பணியை ஏற்கனவே ஆரம்பித்து விட்டோம், அரசாங்கம் அறிவிப்பு என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ராணுவத்தை வெளியேற கோரி பருத்தித்துறையில் கவனவீர்ப்பு, எதிர்வரும் 25ஆம் தேதி நடத்த திட்டம் என்கிறதான ஒரு செய்தி. மன்னாரில் மக்கள் போராட்டம் 15வது நாளாகவும் தொடர்ந்தது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கர்த்தாலுக்கு ஜனநாயக போராளிகள் கட்சி ஆதரவு. வடக்கு கிழக்கின் தமிழர் தாயக பிரதேசங்களில் செறிவான இராணுவ பிரசன்னம் அகற்றப்பட்டு பாரம்பரிய வரலாற்று நிலங்கள் எமது மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் நடைபெறவுள்ள முழுமையான கதவடைப்பு போராட்டத்திற்கு எமது முழுமையான ஆதரவை நாம் வழங்குகின்றோம் என ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்துள்ளது.
தெய்வீக இசையரங்கம் சிறப்புற நிறைவேறியது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கர்த்தாலுக்கு மக்கள் ஆதரவு தர வேண்டும், ரவிகரன் எம்பி கோரிக்கை. ஊழியர்களை தவறாக வழிநடத்தும் செயலில் அஞ்சல் தொழிற்சங்கங்கள் தபால் மா அதிபர் குற்றச்சாட்டு. அஞ்சல் துறைகளை சேர்ந்த ஊழியர்கள் மேலதிக நேர வேலை செய்வதை நிறுத்தும் முடிவின் அஞ்சல் தொழிற்சங்கங்கள் ஊழியர்களை தவறாக வழிநடத்தியுள்ளதாக தபால் மா அதிபர் SRWMRP Sathkumar தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. அவர் மேலும் தெரிவிக்கையில், அஞ்சல் துறையின் மொத்த செலவில் 90% தற்பொழுது சம்பளம் மற்றும் மேலதிக நேர பணிகளுக்கு செலவிடப்படும் சூழலில் கணக்காய்வு அறிக்கைகளில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களுக்கு மாறாக அரசாங்க விதிகளிலிருந்து விலகி செயற்பட முடியாது. சுமார் 4 பில்லியனை தாண்டிய வருடாந்த செலவினத்துடன் செயற்படும் அஞ்சல் துறை வருமான நிலைமை மேம்படுத்தப்படாவிடில் ஆண்டுக்கு ரூபாய் 12 மில்லியனுக்கும் அதிகமாக இயக்க இழப்பை சந்திக்கும் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சமூகத்தில் ஆதிக்கம் செலுத்தும் கொலை குற்றவாளிகள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சாடல் என்கிறதான ஒரு செய்தி. யாழ் நகரில் அங்காடி கடைகள் முற்றாக தடை செய்ய வேண்டும், மாநகர சபையிடம் வணிகர் கழகம் வலியுறுத்தல். புதிய சித்திரத்தேர் வெள்ளோட்டம் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சிவஞான தேசிகனே சாகாவரம் தருவாய், நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அருளரை என்கிறதான ஒரு செய்தி. வவுனியாவில் தேவைகள் பல இருந்தும் ஆதன வரி 8% குறைக்கப்பட்டது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 2025 இலங்கை மின்சார சபைக்கு 3 மாதங்களில் ரூபாய் 531 கோடி வருவாய், 6 மாதங்களில் ரூபாய் 1310 கோடி நட்டம். இந்த ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் இலங்கை மின்சார சபை 531 கோடி ரூபாயை லாபம் ஈட்டியுள்ளது. எனினும் கடந்த 6 மாதங்களில் அது 1310 கோடி ரூபாய் நட்டத்தை சந்தித்தது என மின்சார சபை அறிவித்துள்ளது. துப்பாக்கி சூடுகளின் பின்னால் முப்படைகளை சேர்ந்தவர்களும் விசாரணைகளை வெளிப்பட்டது என்கிறார் போலீஸ். நாட்டில் இடம்பெற்ற துப்பாக்கி சூடுகள், கொலைகள் மற்றும் போதைப்பொருள் வலை பின்னலுடன் நேரடியாக தொடர்புடைய முப்படைகளை சேர்ந்த சிலரின் பெயர்கள் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளன என போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கருவாடு உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை. அரசின் பொய்களை அம்பலமாக்கும் பொறுப்பு 300 பேரிடம் ஒப்படைப்பு அன்ற பிரியதர்ஷன யாப்பா. முன்னாள் அமைச்சர் மனுஷவும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார் என்கிறதான ஒரு செய்தி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடும் நெரிசலால் மக்கள் பெரும் சிரமம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இலங்கையில் முதலீடு செய்ய கோரி சிங்கப்பூரில் முதலீட்டாளர் மாநாடு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தேங்காய் தலையில் விழுந்து 2 வயது ஆண் குழந்தை பலி. தலையில் தேங்காய் விழுந்ததில் 2 வயது ஆண் குழந்தை உயிரிழந்துள்ளது. புத்தளம் பகுதியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தென்னை ஓலை மட்டைகளை தந்தையும் தாயும் வெட்டி கொண்டிருந்தனர். அவர்களுடன் குழந்தையும் இருந்துள்ளது. இந்த நிலையில் மரத்திலிருந்து தேங்காய் குழந்தையின் தலையில் விழுந்துள்ளது. இதில் குழந்தை மயங்கி விழுந்தது. விபத்தை அடுத்து குழந்தை மாவில மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பின்னர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளது. அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வெள்ளிக்கிழமை குழந்தை உயிரிழந்துள்ளது. வறுமையால் வாடும் குழந்தையின் குடும்பத்தினருக்கு இறுதி சடங்குகளை செய்யக்கூட வசதி இல்லாதனால் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் உடலடக்கம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது சீன எக்ஸிம் வங்கியை கடனுக்கு நாடும் அரசு என்கிறதான ஒரு செய்தி. வங்கியில் 1 கோடி ரூபாய் பணத்தை திருடியவர் கைது. தனியார் வங்கிக்கு சொந்தமான 1 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்தை திருடிய குற்றச்சாட்டில் வங்கியின் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். அரசாங்கத்துக்கு எதிராக கந்தப்பள்ளியில் போராட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. போதை மாத்திரைகளுடன் பெண் கைது. மற்றொரு நீதிபதி பணியிடை நீக்கம். தவறான நடத்தை தொடர்பான குற்றச்சாட்டில் மற்றொரு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியை நீதி சேவை ஆணைக்குழு பணி இடைநீக்கம் செய்துள்ளது என்கிறதானது செய்தி. 23,500 கோடி ரூபாயை ஜூலையில் வருவாயாக ஈட்டிய சுங்கம் சாதனை என்கிறதான ஒரு செய்தி. போதைப் பொருட்கள் கடத்தல் மலேசியாவில் இலங்கையர் கைது. நீரில் மூழ்கிய விபத்துக்கள் 257 பேர் உயிரிழந்துள்ளனர். பாதாள குழுவுடன் தொடர்புடைய நபரே துப்பாக்கியுடன் கைதானார் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது அமைச்சர் குமாரம் மீது ஊழல் விசாரணை. வெற்றிடமான பிரதி போலீஸ் மா அதிபர் பதவிகளுக்கு பரிந்துரை, இந்த வாரம் நியமனம். மாகாண சபைகள் தேர்தலை விரைந்து நடத்த வேண்டும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அதிவேக வீதியில் பேருந்து தீப்பற்றியது என்கிறதான ஒரு செய்தி. அமெரிக்க கடற்படை கப்பல் கொழும்பை வந்தடைந்தது. சுவாசம் சார் நோய்கள் மக்களிடையே உயர்வு. நாட்டு மக்களிடையே சுவாச நோய் தொற்று அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் தெரிவித்துள்ளனர். சமுர்த்தியையும் விட அஸ்வெசும திறனற்றது என்கிறதான ஒரு செய்தி. மாணிக்க கல் எடுப்பதற்காக தோண்டிய குழிகள் மூடப்படவில்லை, இதனால் மக்கள் விசனம் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது முரண்பாட்டால் ஒருவர் கொலை. இருவரிடையே ஏற்பட்ட முரண்பாட்டில் ஒருவர் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார். நுவரெலியா பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாடசாலை மதிலை உடைத்து காட்டு யானைகள் அட்டகாசம். அக்கரைப்பற்றில் அதிகாலை வேளை பெரும் அச்சம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அம்பாறையில் 50 வீடுகளுக்கு புனரமைப்பு நிதி வழங்கப்பட்டது. தமிழரசு கட்சி அறிவித்த கர்த்தாலுக்கு ஆதரவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஐஸ் போதையுடன் கைதான நால்வரிடம் தீவிர விசாரணை. தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது ஸ்பெயினில் காட்டுத்தீ, 1.5 லட்சம் ஏக்கர் வனப்பகுதி எரிந்து நாசம். பாகிஸ்தானில் மழையால் இதுவரை 344 பேர் மரணம் என்கிறதான ஒரு செய்தி. ஹெலிகாப்டர் விபத்து, பாகிஸ்தானில் 5 பலி. ஆற்றில் பஸ் கவிழ்ந்ததில் 18 பயணிகள் உயிரிழப்பு. அல்ஜீரியாவில் இந்த சம்பவம் என்கிறதான செய்தி. புடினை அடுத்து ஜெலன்ஸ்கியுடன் ட்ரம்ப் சந்திப்பு என்கிறதான ஒரு செய்தி. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி இந்தியா மீது கூடுதல் வரி விதிக்கப்படாது என்கிறதான செய்தி. உக்ரைனில் அமைதி ஏற்படும் ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவிப்பு.
பலஸ்தீன் அரசை ஒழிக்க புதிய யூத குடியேற்றங்கள் இஸ்ரேல் அமைச்சர் அறிவிப்பு என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகள் பார்க்கின்ற போது மக்ஸ்வெல் அதிரடியால் ஆஸ்திரேலியா வெற்றி, T20 தொடரை இழந்தது தென்னாப்பிரிக்கா என்கிறதான செய்தி. ஆஸ்திரேலியா மண்ணில் பிரேசில் புதிய சாதனை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகள் பக்கத்தில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் புதிய பிரேரணை செப்டம்பரில் முன்வைக்கப்பட்டிருந்த இணை அனுசரணை நாடுகள் முடிவு என்கிறதான செய்திகள். இறுதிப்பக்க செய்தியை பார்க்கின்ற போது மூன்றாம் தவணை கல்விக்காக பாடசாலைகள் இன்று ஆரம்பம் என்கிறதான செய்தி. பாடசாலைகளில் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாகின்றது. அரசு பாடசாலைகள் அரசு அனுமதி பெற்று தனியார் பாடசாலைகளில் தமிழ் சிங்கள பாடசாலைகளின் இரண்டாம் தவணை கடந்த 7ஆம் தேதி நிறைவடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து விடுமுறை விடப்பட்டு இதன்படி இன்றைய நாளிலும் ஆரம்பிக்கப்படுகின்றது என்கிறதானது செய்தி. பாதாள குழுவை கட்டுப்படுத்த விசேட செயல் திட்டம் விரைவில் போலீஸ் மா அதிபர் அறிவிப்பு. வெளிநாட்டு கல்விக்கு கடன் பெற்றோரை மீள தருமாறு கோரி சிறப்பான ஒரு சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி. கொழும்பில் வீடு தேடுகிறார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த என்கிறதான ஒரு செய்தி. தேங்கியுள்ள 400 கொள்கலன் உப்பு மீண்டும் ஏற்றுமதி செய்யப்படும். வணிக கப்பல்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் வர்த்தமானி என்கிறதான ஒரு செய்தி. மீனவர்களுக்கான ஓய்வூதியம் செப்டம்பர் முதல் வழங்கப்படும் என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற இன்றைய பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, செம்மணி முதல் துண்டி வரை கைதானவர்களின் உடலங்கள் மணியன் தோட்டத்தில் புதைப்பு, சோமரத்ன அதிர்ச்சி தகவல். சாட்சியம் அளிக்க நான் தயார், தமிழ் மக்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக பார்க்கையில் நல்லூர் செம்மணி தொடக்கம் கொழும்புத்துறை துண்டி வரையுள்ள இராணுவ முகாம்களில் கைதாகிய சித்திரவதைகளால் உயிரிழந்த தமிழ் மக்களின் உடலங்கள் மணியன் தோட்டத்தில் புதைக்கப்பட்டது என்ற அதிர்ச்சி தகவலை கிருசாந்தி கொலை வழக்கின் மரண தண்டனை கைதி லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராயபக்ச தெரிவித்திருக்கிறார். அண்மையில் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்களுக்கு மேலதிகமாக செம்மணிக்கு அப்பால் பல முக்கிய ஆதாரங்களுடன் சாட்சியம் அளிக்க தயாராக இருக்கிறேன் என நான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் வாக்குறுதி அளித்திருக்கிறேன் என்று அறிவித்திருக்கக்கூடிய கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராயபக்ச 1996களில் செம்மணி முதல் துண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மணியம் தோட்டத்தில் புதைக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார். அண்மையில் கண்டறியப்பட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் 141 மனித எச்சங்கள் கண்டறியப்பட்டிருக்கும் நிலையில் 1996களில் செம்மணி முகாம் துண்டி முகாம் வரை இடம்பெற்ற கைதுகள், படுகொலைகள் மற்றும் சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பில் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராயபக்ச முக்கிய வெளிப்படுத்து தகவல்களை செய்துள்ளார்.
அவரது தகவல்களின்படி முதற் பகுதி வருமாறு: கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை மற்றும் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதனூடாக வெளிப்படுத்துகிறேன். கடந்த ஜூலை மாதம் 9ஆம் தேதி அன்று ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதத்துக்கு மேலதிகமாக விடயங்களை யாழ் மக்கள் உள்ளடங்களாக ஒட்டுமொத்த உலகவாழ் தமிழ் மக்களுக்கும் தெளிவாக தெரிவித்துக் கொள்ளும் பொருட்டு இதனை வெளிப்படுத்துகிறேன். எனது மனைவி ஊடாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் கடந்த 3ஆம் தேதி அன்று பத்திரிகைகளில் வெளியானது. அக்கடிதத்தில் குறிப்பிட்டபடி சகல விடயங்களும் உண்மையானவை என்பதை நான் யாழ் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்களுக்கு மேலதிகமாக செம்மணிக்கு அப்பால் முக்கிய ஆதாரங்களுடன் சாட்சியமளிக்க தயாராக இருக்கிறேன் என நான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் இன்று வாக்குறுதி அளித்திருக்கிறேன். 1998ஆம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் வெளிப்படுத்திய போது அவை நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இருப்பினும் கடவுளும் இயற்கையும் அவை உண்மை என்பதை நிரூபித்துள்ளன. 1998ஆம் ஆண்டு எனக்கு மரண தண்டனை தீர்ப்பு விதிக்கப்பட்டதன் பின்னர் எனது கூற்று தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க, முன்னாள் அமைச்சர் ஜெயராஜ் பெர்னாண்டோ புள்ளே ஊடாக சிறைச்சாலை அதிகாரியான நாமல் பண்டார என்ற அதிகாரி மூலம் எனக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். அக்கடிதம் அமைச்சராலேயே எழுதப்பட்டிருந்தது. நான் மேல் நீதிமன்றத்தில் கூறிய விடயம் கோபத்தில் கூறப்பட்டது எனவும் அதனை வாபஸ் பெற்றுக் கொள்ளுமாறும் அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நான் அந்த கடிதத்தை வாசித்ததன் பின்னர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் அதை கையளிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் அந்த அதிகாரி கடிதத்தை வாசித்துவிட்டு திருப்பி தாருங்கள் என்றார். நான் அந்த கடிதத்தை திருப்பிக் கொடுப்பதற்கு மறுத்த போதும் அவர் உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினர் என்னை மிலேச்சத்தனமாக தாக்கி கொலை செய்ய முற்பட்டனர். இருப்பினும் அங்கிருந்த ஏனைய சிறை கைதிகளின் தலையீட்டால் அம்முயற்சி தோல்வியடைந்தது. அவ்வதிகாரிகளுக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் வழக்கு தொடர்ந்திருந்த போதிலும் அதற்கு என்ன நேர்ந்தது என்று எனக்கு இதுவரை தெரியவில்லை. 1999ஆம் ஆண்டு குமார் பொன்னம்பலத்தை போகம்பரை சிறைச்சாலையில் சந்தித்த போதும் கடந்த ஜூலை மாதம் 9ஆம் திகதி அன்று ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த கடிதத்தில் கூறப்பட்டிருந்த விடயங்களை அவரிடம் எடுத்து கூறினேன். அப்போது அவர் என்னிடம் பயப்படாமல் இருங்கள், ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று உங்களை விடுவிக்க செம்மணி வழக்கின் சாட்சியாளராக மாற்றுகிறேன் என்று என்னிடம் குறிப்பிட்டார். 1999ஆம் ஆண்டு இந்த செம்மணி மனித புதைகுழியை காண்பிப்பதற்காக சென்ற போதும் எனது சார்பில் முன்னிலையாவதற்காக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருவதற்கு குமார் பொன்னம்பலத்திற்கு விமான வசதிகள் வழங்கப்படவில்லை. அதன் பின்னர் அவர் திடீரென படுகொலை செய்யப்பட்டார். அவரது மறைவை அடுத்து அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவினால் அனுப்பி வைக்கப்பட்ட இரங்கல் செய்தியில் குமார் பொன்னம்பலம் படுகொலை செய்யப்பட்ட முன்னைய தினத்துக்குரிய திகதியே இடப்பட்டிருந்தது. இவ்விடயம் அவ்வேளையில் ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டது. இதன் மூலம் குமார் பொன்னம்பலம் கொல்லப்படுவதற்கு முன்னரே ஜனாதிபதி சந்திரிகா அந்த இரங்கல் செய்தியை எழுதியிருந்தார் என்பது திட்ட தெளிவாகிறது. 1999ஆம் ஆண்டு நான் மனித புதைகுழியில் உள்ள இடங்களை காட்டிக் கொடுக்க வேளையில் அவற்றை காட்டிக் கொடுக்க வேண்டாம் எனவும் ஜனாதிபதி எனக்கு மன்னிப்பு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக சிலவற்றை மாத்திரம் காட்டிக் கொடுத்ததன் பின்னர் அதனை கைவிட்டு விட்டேன்.
இவ்விடயம் தொடர்பில் மேலதிகமாக பல விடயங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மாத்திரமன்றி பலசேனா தலைமையகம் முதல் 1996ஆம் ஆண்டளவில் யாழ்ப்பாணத்தில் நிறுவப்பட்டிருந்த முகாம்களில் சித்திரவதை கூடங்கள் நடாத்தச் செல்லப்பட்டமை அன்றைய பாதுகாப்பு செயலாளர் தொடக்கம் சந்திரிகா வரை அறிந்திருந்தனர் என்பதை நான் யாழ் மக்களுக்கு மிகுந்த மனவருத்தத்துடன் தெரியப்படுத்துகிறேன். அரியாலை 7வது இலங்கை இராணுவ காலாட்படையினால் செம்மணி முதல் துண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் C3 முகாமின் 7வது இராணுவ காலாட்படைக்கு உரிய சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மணியம் தோட்டம் என அறியப்படும் பிரதேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டன. அது இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பகுதிகளுக்கு வெளியே இருந்த பிரதேசமாகும். அவ்வாறு சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் எனக்கு சரியாக தெரியாவிட்டாலும் அந்த பிரதேசம் மணியம் தோட்டம் என்று எனக்கு நன்றாக தெரியும் என்பதை நான் உங்களுக்கு கூறுகிறேன். இதற்கு மேலதிகமாக பிரதான கைதுகள் செம்மணியில் இடம்பெற்றதுடன் அங்கு கைது செய்யப்படாதவர்களை ஏனைய சோதனை சாவடிகளில் கைது செய்து கொன்றார்கள் என்று இந்த செம்மணி சாட்சியம் தொடர்பாக சோமரத்ன அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி வலம்புரியுடைய தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் ஓமந்தையில் கோர விபத்து, இருவர் பலி, 13 பேர் படுகாயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், துப்பாக்கிச்சூடு வாழ்வெட்டு நடாத்தும் பாதாள உலக குழுவை மஹிந்த தரப்பே உருவாக்கியது அமைச்சர் பிமல் பகிரங்கம். தென்னிலங்கையில் அரங்கேறி வரும் துப்பாக்கிச்சூடுகள் மற்றும் வாழ்வெட்டு சம்பவங்களுக்கு மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட கடந்த கால அரசுகளே காரணம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக குற்றம் சாட்டியிருக்கிறார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதே எமது அரசின் நிலைப்பாடு. எனவே நாம் அதனை செய்வதற்கு எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த நாட்டில் பயங்கரவாத தடை சட்டம் உருவாக்கப்பட்டு எமது கட்சியின் அரசியல் எழுச்சியை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே. எனவே இங்கு அந்த சட்டத்தை பற்றி நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதே எமது அரசின் நோக்கமாகும். முன்னைய ஆட்சியாளர்கள் தென்பகுதிகளில் பாதாள உலக கோஷ்டிகளை உருவாக்கி நாட்டுக்கு குந்தகம் விளைவித்தார்கள். அதன் விளைவாகவே இப்போதும் துப்பாக்கிச்சூடு, வாள்வெட்டும், அடிதடி போன்ற சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. மஹிந்தவின் காலத்தில் பாதாள உலக கோஷ்டிகள் உருவாக்கப்பட்டு அவற்றுக்கு பாதுகாப்பு வழங்கி தமிழர் பகுதியிலும் கிரான்பாஸ் பகுதிகளிலும் அவை இரு குழுக்களாக இயக்கப்பட்டன. ஆனால் நாம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இரண்டு பாதாள உலக குழு கோஷ்டிகள் தமக்குள்ளே மோதிக்கொள்கின்றன. அதுவே துப்பாக்கிச்சூடு, வாள்வெட்டு என நடந்தாகிறது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு, அரசியல் செல்வாக்கு இனி எடுபடாது போலீஸ் மா அதிபர் தெரிவிப்பும், கட்டுநாயக்காவில் கடும் சன நெரிசல், விமானங்களை தவறவிட்ட பயணிகள் என்ற செய்தியும், அரசடியில் வாழ்வெட்டு ஐவருக்கு விளக்கமறியல் யாழ் நீதவான் உத்தரவு என்ற கட்டமிடப்பட்ட செய்திகள் முற்பக்க செய்திகளுக்குள் இருக்கிறது. அதேபோல வடக்கு கிழக்கில் உள்ள படை முகாம்கள் விரைவில் இடமாற்றம் செய்யப்படும், அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த உறுதி, முத்தையன்கட்டு இளைஞன் மரணம், அடையாள அணிவகுப்புக்கு ஏற்பாடு, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு என்ற செய்திகள் வலம்புரியுடைய முற்பக்க செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக கவிப்பேரரசு வைரமுத்துவுக்கு கம்பவாரிதி எழுதும் ஒரு பகிரங்க மடல் என்ற தலைப்பிலே அண்மையிலே இந்த வைரமுத்து அவருக்கும் கம்பவாரிதி அவர்களும் இடம்பெறக்கூடிய இந்த வாத பிரதிவாதங்கள் கட்டுரையாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் நாடளாவிய சைக்கிள் ஓட்ட போட்டியில் வடமாகாண வீரர்கள் சாதனை என்ற புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டி அடுத்த சுற்றுக்கு முன்னேறியது பாசையூர் சென்ட் ஆண்டனிஸ் என்ற செய்தியும், தேசிய வீரன் பண்டாரவன்னியன் ஞாபகார்த்த முல்லைத்தீவு மாவட்ட சதுரங்க போட்டியும் கடந்த சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரு தினங்களும் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்தில் இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கி செய்தி, ஆஸ்திரேலிய மண்ணில் கோலியின் சாதனையை முறியடித்த பிராவிஸ் என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் மூன்றாம் தவணை இன்று ஆரம்பம். போசாக்கான போதுமான உணவின்றி வாடும் இலங்கையர்கள் ஐநா விசேட அறிக்கை. நெற்றிக்கண் தரப்பினும் குற்றம் குற்றமே அரசாங்க ஊழியர்கள் தொடர்பில் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல. தவறு செய்யும் அரச ஊழியர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல எச்சரித்திருக்கிறார் என்ற செய்தியும், நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவத்தின் 19வது திருவிழாவான திருக்கார்த்திகை திருவிழா நேற்று முன்தினம் சனிக்கிழமை மாலை நடைபெற்றது. இதன்போது முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானை சமேதராய் பூஞ்சப்பரத்தில் எழுந்தருளி அருள்பாலித்தனர் என்று அந்த புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல தொண்டைமானாறு செல்வச்சன்னதியின் வருடாந்த மகோற்சவம், தொண்டைமானாறு செல்வச்சன்னதி ஆலய வருடாந்த மகோற்சவம் எதிர்வரும் 23ஆம் தேதி சனிக்கிழமை நண்பகல் 12 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது என்ற செய்தியும், இலங்கையின் கழுத்தை இறுக்குங்கள் ஐநாவிடம் கோரும் மீனாட்சி கங்குலி. இலங்கையில் கடந்த கால மனித உரிமை மீறல்களுக்கு வழிவகுத்த கட்டமைப்பு ரீதியான காரணிகள் இன்றும் தொடர்வதை ஐக்கிய நாடுகள் சபையின் சமீபத்திய மனித உரிமைகள் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்தியத்துக்கான பிரதிப்பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு வெளிநாட்டு செய்திகளுக்குள் பாகிஸ்தானில் பயங்கர மழை, உயிர்காக்க பரிதவிக்கும் மக்கள், 400 தாண்டிய இறப்பு எண்ணிக்கை, தொடர்ந்தும் மழை பெய்யும் அபாயம், 5 மாவட்டங்களை மூழ்கடித்த வெள்ளம், மீட்பு பணிகள் தடைப்படும் அபாயம் என்று பாகிஸ்தான் வெள்ளப்பெருக்கு தொடர்பான செய்தியும், விற்கப் போகிறீர்களா, வாங்குவதற்கு நான் தயார், கூகுளை வாங்க தயாராகும் தமிழர் என்ற செய்தி, இரைக்காய் காத்திருப்பவர்களை இரையாக்கும் இஸ்ரேல், இதுவரை 1760 பேர் படுகொலை, மக்களை கொன்று குவிக்கும் மியன்மார் இராணுவம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, போர் நிறுத்தத்தை விட போரை நிறுத்துவதே சிறந்தது டொனால்ட் ட்ரம்ப் சுட்டிக்காட்டு என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள சீனா செல்கிறார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. சட்டவிரோத சொத்து குவிப்பு வழக்கு முன்னாள் அமைச்சருக்கு அழைப்பு, வைக்கோலை எரியூட்டுவதை நிறுத்துங்கள் மாகாண பிரதி விவசாய பணிப்பாளர். சிறுபோக அறுவடைக்கு பின்னர் எஞ்சியுள்ள வைக்கோலை கால்நடை தீவனத்துக்கு பயன்படுத்துவதற்கும் மண்ணுடன் சேர்வதற்கும் ஏற்ற வகையில் வழி செய்ய வேண்டுமே தவிர வைக்கோலை தீ வைப்பதை விவசாயிகள் நிறுத்த வேண்டும் என பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர் we. Sothilakshmi தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கமாக பால்வெட்டு கலாச்சாரத்தை தடுக்க முடியாதது ஏன் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம், அதே போல பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறும் அனுர அரசுக்கு அழுத்தம் கொடுக்க இணை அனுசரணை நாடுகள் திட்டம் என்ற செய்திகளும், காணப்படுகின்றன. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிற தொடர்ச்சியாக உதயன் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். இலங்கையை இன்னமும் கண்காணிப்பது அவசியம், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்து. இலங்கையில் மனித உரிமை மீறல்களுக்கு வழிவகுத்த கட்டமைப்பு ரீதியிலான காரணிகள் இன்றும் தொடர்வதை ஐக்கிய நாடுகள் சபையின் சமீபத்திய மனித உரிமைகள் அறிக்கையை சுட்டிக்காட்டியுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கண்காணிப்பு மற்றும் பொறுப்புக்கூறல் செயற்றிட்டத்தின் அவசியத்தை இந்த அறிக்கை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது என்கிறதானது செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. வீடு புகுந்து திருட்டு, இருவர் கைது. சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்கத்தானை மடத்தடியில் உள்ள வீடொன்றில் நடந்த திருட்டு சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதிய விடயங்களை உள்ளடக்கி ஜெனீவாவில் வரவுள்ள பிரேரணை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நாடாளுமன்றத்துக்குள்ளும் ஊழல் விசாரணை ஆரம்பம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மூன்றாம் தவணைக்காக பாடசாலைகள் இன்று ஆரம்பம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதே அரசின் எதிர்பார்ப்பு, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. தற்காலிக தீர்வுகளை திணிக்க முயலாதீர்கள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இன்றும் வழமை போன்று வடக்கில் பஸ் சேவைகள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. முத்தையன்கட்டு விவகாரம் அத்துமீறியோருடன் தொடர்பா, அதனாலேயே சிப்பாய்கள் கைது, அரசாங்கம் போலீஸ் விளக்கம் என்கிறதான ஒரு செய்தி. முத்தையன்கட்டு சம்பவம் போலீஸ் விசாரணைக்கு ராணுவம் ஒத்துழைக்கும், ராணுவ பேச்சாளர் தெரிவிப்பு. பல்கலை மாணவர் ஒன்றியமும் கர்த்தாலை ஆதரிக்க மறுப்பு, தன்னிச்சையான செயற்பாடு என்று குற்றச்சாட்டு என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தற்காலிகமான தீர்வுகளை திணிக்க முயல வேண்டாம், காற்றாலைக்கு எதிரான போரில் மக்கள் ஆவேசம். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கும் கனியமணல் அகழ்வதற்கும் எதிரான போராட்டம் 15வது நாளாக நேற்று ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்தது. மன்னார் சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் அருள் தந்தையர்கள், அருட் சகோதரிகள், பல கிராமங்களையும் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டனர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. நீரில் மூழ்கி 257 பேர் பலி. நாட்டில் இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி 257 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வடக்கு கடற்பரப்புகளில் கடும் காற்றுக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் போராடுவோர் கடற்தொழில் பினாமிகளே, கடற்தொழிலாளர்கள் அறச்சீற்றம் என்கிறதானது செய்தி. உலக முயற்சியாளர் தினம் வவுனியா பல்கலையில் பேரணி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது கடந்த காலங்களில் தமிழர் பகுதிகளில் சமூக பிறழ்வுகள் திட்டமிட்டு விதைப்பு, வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. எமது பிரதேசங்களில் கடந்த காலங்களில் சமூக பிறழ்வுகள் திட்டமிட்ட ரீதியில் ஊக்குவிக்கப்பட்டன. ஆனால் எதிர்காலத்தில் அவ்வாறு நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லை என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவித்துள்ளார். பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்தின் பண்பாட்டு பெருவிழா பிரதேச செயலர் ஜெயசீலன் தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஆளுநர் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அதன்போது இதனை தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கிறது.
மலரும் மூளாய் அபிவிருத்தி அமையத்தினால் சேவையாளர் சாதனையாளர் கௌரவிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பருத்தித்துறை வர்த்தகர்கள் கர்த்தாலுக்கு மறுப்பு, வியாபார நடவடிக்கை தொடரும். தமிழரசு கட்சியால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள வடக்கு கிழக்கு தழுவிய கதவடைப்பு போராட்டத்திற்கு பருத்தித்துறை வர்த்தகர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர் என்கிறதான அந்த செய்தி. போதைப் பொருளுடன் சிப்பாய் கைதானார் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சமஷ்டியை வலியுறுத்தி முரசுமோட்டையில் போர், மாகாண சபை தேர்தலை இழுத்தடித்த முயற்சி என்கிறதான ஒரு செய்தி. மூன்றாம் காலாண்டுடன் பணச்சுருக்கம் முடிவுறும் என்கிறதான ஒரு செய்தி. சீன அரசாங்கத்திடமிருந்து 500 மில்லியன் டாலர்கள், சீனாவிடமிருந்து 500 மில்லியன் டாலர்கள் கடனுதவியை பெற அரசாங்கம் தீர்மானித்ததாக தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் விசாரணைக்கு அழைப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. பேரினவாதத்தின் கோரம் இனவழிப்பாக நீட்சி, ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டு. முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக நாடாளுமன்றத்துக்குள் புகுந்தது ஊழல் விசாரணை ஆணைக்குழு. ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ள முன்னாள் அமைச்சர்கள் 20 பேருக்கு எதிராக ஊழல் விசாரணை ஆணைக்குழு நாடாளுமன்றத்துக்குள் புகுந்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பிரதமர் ஹரிணி சீனா பயணம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஈஸ்டர் தாக்குதலுக்கு ஜேவிபியும் பொறுப்பு என்கிறதான ஒரு செய்தி. பேராசிரியர் GL Peiris பொது வேட்பாளர் அல்லர். தபால் ஊழியர்களுடைய விடுமுறைகள் ரத்து என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. அரசாங்கம் வழிவிட்டாலும் திணைக்களங்கள் முட்டுக்கட்டை, வவுனியா விவசாய சம்மேளனம் தெரிவிப்பு. வனவள திணைக்களத்தினால் எல்லையிடப்பட்ட காணிகள் விடுவிக்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்தாலும் வவுனியாவை பொறுத்தவரை அவ்வாறு எந்த காணியும் விடுவிக்கப்படவில்லை என்றே கூற வேண்டும் என வவுனியா மாவட்ட விவசாய சம்மேளனம் தெரிவித்துள்ளது. எல்லை தாண்டிய மீன்பிடியில் பாதிப்புறுவது வடபகுதி மீனவரே, யாழ் கடற்தொழில் சங்கம் உபத்தலைவர் நற்குணம் தெரிவிப்பு. மின்சார இணைப்பின்றி தேவிபுரம் மக்கள் அவதி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சலுகைகள் நீக்கம் நீதிமன்றை நாடேன் ரணில் தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. பாதுகாப்பற்ற நிலையில் 4000 சிறுவர்கள், அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. நாட்டில் 4000 சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பது போலீசாரால் கண்டறியப்பட்டுள்ளது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொலை கலாச்சாரத்தை நிறுத்த நடவடிக்கை தேவை, காவிந்த எம்பி வலியுறுத்து. செல்வச்சன்னதி தேர் திருவிழாவையொட்டி குருதிக்கொடை முகாம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பயன்பாடற்ற காணிக்கு 2 வீத வரி அறவிடப்படும், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை அமர்வில் தீர்மானம். இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது கொக்குழாய் புல்மோட்டை இணைப்பு பாலத்தை அமைக்க பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குங்கள், ஜனாதிபதியிடம் ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. கெடுபிடிகளுக்கு எதிராக பொது முடக்கத்துக்கு ஆதரவு, வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் தெரிவிப்பு. விபத்துகளை தடுப்போம், யாழில் துண்டு பிரசுரம் என்கிறதான ஒரு செய்தி. ஆதன வரியில் மாற்றம் இவ்வருடத்தில் இல்லை, வவுனியா மாநகர சபை தீர்மானம். கிளீன் ஸ்ரீலங்கா ஊடகவியலாளர்களுக்கு விழிப்புணர்வு செயலமர்வு என்கிறதான செய்தி இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாயிருக்கிற செய்தியாக அமைந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.